நமீபியாவின் வின்ஹோக் நகரில் பிரதமர் narendramodi க்கு அந்நாடு வாழ் இந்திய வம்சாவளியினர் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்குள்ள விடுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் இந்திய தேசிய கொடியுடன் காத்திருந்த மக்களுடன் narendramodi கைகுலுக்கி தமது அன்பை பரிமாறிக்கொண்டார். இதேபோன்று அந்நாடு வாழ் இந்தியர்கள் சிலர் யோகாசனம் செய்து பிரதமரை வரவேற்றனர். அவர்கள் செய்து காட்டிய யோகாசன பயிற்சிகளை ஆர்வத்துடன் கண்டு ரசித்த பிரதமர் narendramodi கைத்தட்டி உற்சாகப்படுத்தினார். சத்தீஸ்கர் மாநிலத்தின் ராய்ப்பூரில் தலிபந்தா பகுதியில் உள்ள உடற்பயிற்சி மையத்தில் இன்று திடீரென தீ பற்றிக் கொண்டது. ஒரு அறையில் பற்றிக் கொண்ட தீ மளமளவென பரவியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு தீயை கட்டுப்படுத்தினர். தீ விபத்து ஏற்பட்ட நேரத்தில் இந்த உடற்பயிற்சி கூடத்தில் யாரும் இல்லாததால் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது தெரியவந்தது. மத்திய தொழிற்சங்கங்கள் சார்பில் இன்று நாடு முழுவதும் நடத்தப்படும் பொது வேலை நிறுத்தத்தை ஒட்டி மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் இடதுசாரிகள் சார்பில் பேரணி நடத்தப்பட்டது. இந்த பேரணியின் போது சாலையை மறித்து அவர்கள் மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து போராட்டக்காரர்களை போலீசார் கைது செய்தனர். பொது வேலை நிறுத்தத்தை ஒட்டி சென்னை கிண்டியில் இடதுசாரிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான தொழிலாளர்கள் கட்சிக் கொடியுடன் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அயோத்தியில் உள்ள ராம்பூர் ஹல்வாரா கிராமத்தில் மரக்கன்று நட்டார். தாயின் பெயரில் ஒரு மரம் என்ற இயக்கத்தின் கீழ் மரக்கன்று நட்ட அவர் பின்னர் அதனுடன் புகைப்படமும் எடுத்துக் கொண்டார். குஜராத்தின் பட்ரா பகுதியில் பாயும் மகிஷாகர் நதியின் மீது அமைக்கப்பட்டிருந்த மேம்பாலத்தின் ஒரு பகுதி உடைந்து விபத்து நேரிட்டது. வதோதரா மற்றும் ஆனந்த் மாவட்டங்களை இணைக்கும் இந்த பாலத்தில் விபத்து நேரிட்ட போது மேம்பாலத்தில் சென்று கொண்டிருந்த ஐந்து வாகனங்கள் நதியில் கவிழ்ந்தன. இந்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். சம்பவ இடத்தில் மீட்பு பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. காயங்களுடன் தண்ணீரில் தத்தளித்த ஐந்து பேர் மீட்கப்பட்டுள்ளனர். சென்னை தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் குறைந்துள்ளது. முதலீட்டாளர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் நிலவி வருகிறது. அந்த வகையில் இன்று கிராமுக்கு அறுபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
அமெரிக்காவில் ஏற்பட்ட பேரழிவு வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்று ஒன்பதாக உயர்ந்துள்ளது. டெக்சாஸ் மாகாணத்தில் கடும் வெள்ளம் பாதித்தது. இந்த வெள்ளப்பெருக்கினால் பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் குவாடாலூப் ஆற்றில் மீட்பு நடவடிக்கைகள் இன்னும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த பேரழிவு வெள்ளத்திற்கு பிறகு நூற்று அறுபது பேரை காணவில்லை என்று டெக்சாஸ் ஆளுநர் கிரேக் அபோட் தெரிவித்துள்ளார்.
பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க முடியாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடனான சந்திப்புக்கு பின் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். காசாவில் நடந்து வரும் போர் குறித்து விவாதிக்க அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை இரண்டாவது முறையாக சந்தித்து பேசினார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பிற்கு பிறகு பேசிய நெத்தன்யாகு, பாலஸ்தீனியர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்கும் முயற்சியில் அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்றி வருவதாக கூறினார். தமிழ்நாட்டில் நேற்று அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் நூற்று ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் நேற்று அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருந்ததாகவும் மதுரை, மீனம்பாக்கம், நாகை, ஈரோடு, வேலூர், திருத்தணி, கடலூர், திருச்சி, பரமத்தி, தஞ்சாவூர் என மொத்தம் பதிமூன்று இடங்களில் வெப்பம் சதமடித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.